அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கங்களுடன் பதிவை ஆரம்பித்துக் கொள்ளலாம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா கோவை மாவட்டம் சக்தி காலேஜ் நடத்தின வேளாண் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கிறோம். இது எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கொச்சின் சாலை, அதாவது கொச்சின் ரோட்டில் தான் நடந்தது இந்த வேளாண் திருவிழா. இந்த வேளாண் திருவிழாவில் பார்த்திங்கன்னா கால்நடைகள், காங்கேய இன கால்நடைகள், அது போக பார்த்திங்கன்னா முட்டுக்கடாய்கள், நாய்க்குட்டிகள்னு விதவிதமாக ரகரகமாக வந்திருந்தது. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது காங்கேய இன கால்நடைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, பதிவுக்கு போவோம்.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான காரி காளை ஒன்று கொண்டாந்துருக்காங்க. அது போக பாத்தீங்கன்னா காரிலே செம வீரியமா இருக்குது. காரிலே காராம்பஸ்ன்னு நினைக்கிறேன், அதுவும் காரி தான். நல்ல திருகும்ப அமைப்போட ஒரு டேய் இங்க ஒரு குட்டையை வேற ஒருத்தன் சேட்டை பண்ணிட்டு இருக்கா. திருகும்ப அமைப்போட அருமையான காரி பசு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே ஜோடி. அது போக குட்டை ரகத்துல சேர்ற அருமையான காங்கேயம் காளைன்னு நினைக்கிறேன், கொங்கு குட்டையில சேரு. இதுவும் பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. அது போக இங்க ஒரு குட்டை ரகத்துல சேர்ற பசுமாடு, இது ஜோடிதான், காங்கேயத்திலே குட்டை. அது போக முட்டுக்கடாய் ஒண்ணு வச்சிருக்காங்க,
அதுவும்
பல்லு சேர்ந்ததுதான். சரி சரி, இது எல்லாமே பாத்தீங்கன்னா நாமக்கல் ஏரியால இருந்து தான் கொண்டாந்துருக்காங்க. அப்படியே இவங்களை பத்தி டீட்டெயிலும் கேட்டுருவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து நீங்க ரெண்டு ஜோடி கொண்டாந்துருக்கீங்க மாடு.
ஆமாங்க, இது காரிக்காலைங்க, 6 பல்லுங்க.
மாடு உங்களை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க ஃபர்ஸ்ட்.
வணக்கம், நான் வீரா வரதராஜன்,
வீரா வரதராஜன், நாமக்கல்ல இருந்து வந்திருக்கேன்.
நாமக்கல்ல.
நீங்க எப்படின்னா விவசாயம் இல்ல வேற ஏதாச்சும் பிசினஸ் பண்றீங்களா?
நான் வழக்கறிஞர் படிச்சிருக்கேங்க. ஆனால் விவசாயம் பார்க்குறோம்.
விவசாயம் பாக்குறீங்க.
செட் ஃபார்முங்க, வீரா செட் ஃபார்ம்னு சொல்லிட்டு நாமக்கல்ல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வளையப்பட்டிங்கிற ஊர் பக்கத்தில் செட் ஃபார்ம் வச்சுக்கிறோம்.
சரி சரி.
நம்மகிட்ட காளைய குதிரைங்க எல்லாமே இருக்குங்க.
அது குதிரையும் இருக்குங்களா?
ஆமாம், குதிரை இருக்கு.
குதிரையில என்னென்ன பிரீட்னா பண்றீங்க?
குதிரை மாறுவாருங்க, எல்லாமே ஷோ குவாலிட்டியில 7 குதிரை மேலே தான் மாறுவார் தாங்க.
மார்வார் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி ஓகேண்ணா.
இப்போ பக்கமா இப்போ லாஸ்ட் ஒரு 10 டேஸ் முன்னாடி மகாராஷ்டிராவில் நம்ம குதிரை ஃபர்ஸ்ட் அடிச்சதுங்க.
சரிங்க.
இது காரிக்காலிங்க, 6 பல்லுங்க.
6 பல் ஷோக்காக கொண்டாந்துருக்கீங்க.
ஷோக்காக வந்ததுங்க. ஆமாம்
இப்போ வந்து காங்கேயம் பிரீடு பண்ணிட்டு இருக்கேன். நீங்க என்னென்ன நிறத்துல வச்சிருக்கீங்க?
ஆமாங்க.
ஸ்டெட் ஃபார்ம்ல
மயிலையில இருக்குங்க, மயிலையில இருக்குங்க, காரியில் இருக்கு, செவலையில் இருக்குங்க.
செவலையில இருக்கு.
ஆமாம்.
சரிங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் இந்த காரி பத்தி பாத்திரலாங்க.
ஏனுங்க?
காரி பத்தி பாத்திரலாம்.
சொல்லுங்க.
இவருக்கு பேர் என்னென்ன வச்சிருக்கீங்க?
கட்டபொம்மனுங்க,
கட்டபொம்மன். பல்லு எத்தனை பல் போட்டிருக்காருங்க?
6 பல்லுங்க. இப்பதான் கடை முளைப்புங்க.
6 பல். கடமுளப்பு. சரி சரிங்க. ஆள் நல்லா போர்ஸா ஓவர போர்ஸா இருக்கிறாரு.
ஆமாங்க, ரொம்ப ரொம்ப பாய்ச்சலுங்க.
இவருக்கு கட்டபொம்மன் பேர் வச்சிருக்கீங்க. சுழி சுத்தமெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
இல்ல சுழியில சுத்தங்க.
இது வந்து எங்கன்னா வாங்கிட்டு போனீங்க இந்த கண்ணு?
நம்ம கண்ணாவரம் தேர்ல நான் ஒரு 4.5 வருஷத்துக்கு முன்னாடி கண்ணுக்குட்டியா வாங்கிச்சிங்க.
4.5 வருஷத்துக்கு முன்னாடி.
கண்ணாவரம் தேர்லைங்க.
சரி சரிங்க. இது வந்து
அப்புறம் அது வந்து காரி மாடுங்க, அதுவும் 6 பல்லுங்க, சுத்த காரிங்க.
காரி பசு நல்லா திருகொம்போடு இருக்கு பாக்குற ஜம்முன்னு.
ஆமாங்க.
வேற ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல. திருகொம்பு அமைப்போடு இருக்கு பாக்குறதுக்கு. இது நல்லா ஜம்முன்னு இருக்கு. லைட்டா மரம் வந்திருக்கு. இது வந்து அண்ணன் வச்சிருக்கிறது தான். அந்த பசு வந்து எத்தனை பல்லாம் போட்டிருக்கு?
அது 6 பல்லுங்க.
6 பல்லு. இப்ப வந்து இது ஜோடியா கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் சோள வின் அடிச்சிருக்குங்களா?
சமத்தூர்ல அடிச்சிருக்குங்க.
சமத்தூர்ல அடிச்சிருக்கு.
ஆமா, சமத்தூர் நடந்து இப்ப கிட்டத்தட்ட 3 வருஷம் மேல ஆயிடுச்சுங்க.
சரி சரி. 3 வருஷம் ஆயிருச்சு.
ஆமா, அதுக்கப்புறம் இப்பதான் ஷோக்கு வருது.
இப்பதான் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமா, இல்ல வரலைங்க, இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இங்க வரேன்.
போன வருஷம் சோக்கு இங்க வரலைங்க. சரி சரி சரி, ஓகே. நான் அப்படியே அந்த கொங்கு குட்டையை பத்தி பாத்துடலாங்க. இவரு எப்படி ப்ரீடிங்களா?
இது காங்கேயத்துல குட்டை ரகங்க.
காங்கேயத்துல கொங்கு குட்டை ப்ரீடிங் பர்பஸ்க்கோசரம் வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க. ப்ரீடிங் பர்பஸ்ங்க. இதுவும் ஜோடியா தான் கொண்டாந்துக்கிறாங்க.
ஜோடியா தான் கொண்டாந்தீங்க. இப்போ குட்டையில வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாம்.
தாராளமாங்க. நம்ம ஒரு கண்ணுக்குட்டியே 3-4 கண்ணுக்குட்டி இருக்குங்க குட்டியிலேயே.
3-4 கண்ணு குட்டி வச்சிருக்கீங்க.
ஆமா,
அப்ப அதெல்லாம் என்ன ரேட்னா வரும்? சேல் பண்ற மாதிரியா இல்ல சேல் பண்றதா?
சேல் பண்றது தானே. ஆமா, கான்டாக்ட் பண்ணேன்.
இப்போ குட்டையில வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம். சரி, ஓகே. இவர் வந்து எத்தனை பல்லாம் போட்டிருப்பாரு?
இது 6 பல்லுங்க.
6 பல்லு.
ஆமாங்க.
சரி.
இது பேர் குட்டை கொம்பனுங்க.
குட்டை கொம்பன்.
ஆமாங்க.
ஆள் நல்லா ஜம்முன்னு இருக்கிறாரு பாக்குறதுக்கு. மயிலை நேரத்துல சார் கருக்கா ஏறின காட்டி அட்டகாசமா இருக்குது.
ஆமாங்க.
சரிண்ணா.
இது நாங்க ஒரு ஹாபியாவே பண்ணிட்டு இருக்கிறோங்க. என்னோட மனைவி வந்து சேலத்துல வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டரா இருக்காப்பிள்ளைங்க, அரசாங்க வழக்கறிஞரா இருக்காப்பிள்ளைங்க.
சரிங்க.
இது நாங்க ஹாபியா தாங்க பண்றோம். இது பொண்ணுங்க, 11th படிக்கிறாங்க.
ஹாபியா பண்ணிட்டு இருக்கீங்க. சரி சரி. 11th படிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். அப்படியே அவங்கள பத்தி பாத்துடலாங்க. அந்த உட்காந்துருக்காங்களே குட்டச்சிங்களா?
ஆமாங்க.
இவருக்கு பேரு குட்டை கொம்பன்.
ஆமாங்க.
இதுவும் பாத்தீங்கன்னா மயிலை நேரத்துல சேர்ற பசுதான். இது பிரீடு எத்தனை ஈத்துல போட்டிருக்கு?
இது 4ஆம் ஏத்துங்க. இது ஆமாங்க சனைங்க.
இப்ப சினையா இருக்குங்களா? ஓ, இன்னும் எத்தனை நாள்ல குட்டி போடுங்க?
இல்லைங்க, இப்பதான் 2 மாசம் சனைங்க.
2 மாசம் தானே. இது வந்து இப்ப குட்டை ராயனாவே பால் அளவு எத்தனை கொடுக்கும்?
பால் இது ஒரு 2.5 லிட்டர் வருதுங்க.
2.5 லிட்டருங்களா?
ஆமாங்க,
பெரிய மாடே 1.5 லிட்டர் தான் சொல்றாங்க கெப்பாசிட்டி.
2.5 லிட்டர் வருதுங்க.
ஒரு நாளைக்குங்களா ஒரு வேலைக்கா?
இது இல்ல ஒரு நாளைக்கு
ஒரு நாளைக்கு, அதாவது காலையில 1.5 சாயந்தரம் 1ங்களா?
பகல். என்ன
காலையில 1.5 சாயந்தரம் 1 அந்த மாதிரி.
இல்லைங்க, காலையில 1.5 சாயந்தரம் 1ங்க.
அதான். சரி சரிங்க. அப்ப இந்த மாதிரி குட்டை வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அது முட்டுக்கடாங்க. தாராளமா கான்டாக்ட் பண்ணாங்க.
அது போக முட்டுக்கடாய் இருக்கு.
அது முட்டுக்கடாங்க.
இவருக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க?
கொம்பனுங்க.
கொம்பன்.
இவர் வந்து எத்தனை பல்லாம் போட்டிருக்காரு?
இது 6 பல்லுங்க.
6 பல்லு. 6 பல் போட்ட சண்டை கடை. இவர் வந்து சண்டைக்கு இறக்கி இருக்கீங்களா?
நிறைய சண்டையா இருக்கு. மதுரையில இருந்து வாங்கிச்சிங்க.
சரி சரிங்க.
இப்ப இதுக்கு தான் ஷோக்கு தான் கொண்டு வந்து
ஷோ கொண்டாந்துருக்கீங்க. எத்தனை பிரைஸ் வின் அடிச்சிருக்காருங்க?
இது மதுரையில ஒரு 4-5 பிரைஸ் அடிச்சிருக்கு.
4-5 பிரைஸ் அடிச்சிருக்காரு.
ஆமா,
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா. அப்போ சண்டை கடை வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
தாராளமா
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் எங்கேயும் கிடைக்கல. ஏன்னா மெயின் வந்து குட்டை ரகம் வந்து அதிகமா கிடைக்காது எங்கேயுமே.
வாங்க, கண்டிப்பாங்க.
அது போக என்னென்ன ரகத்துல வந்து ப்ரீடிங்க்கு வச்சிருக்கீங்க? பெரிய காலையில
காரியும் மயிலையும் இருக்கு.
மயிலே இருக்கு. இப்ப ப்ரீடிங்க்கு வந்து எத்தனை பேமெண்ட் வாங்குறீங்க?
1000 ரூபா வாங்குறோம்.
1000 rupees.
1000 rupees வாங்குறோம்.
ஏன்னா அந்த சரௌண்டிங்ல வந்து நாட்டு மாடுகள் காங்கேயம் வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து தேவைப்படும். அதனாலதான் கேக்குறேன்.
ஆமாங்க, அவசியங்க.
நான் மெயின் இப்ப வந்து ஒரு பிரச்சனை என்னன்னா எல்லாமே இந்த இன்ஜெக்ஷன் யூஸ் பண்றங்காட்டி.
நாங்க இன்ஜெக்ஷனே யூஸ் பண்ணது இல்லைங்க.
சரி சரி. இல்ல அதனால வந்து அந்த பிரீடோட தன்மை மாறி கண்ணு வந்து கண்ணபடி கிராஸா வந்துருது.
ஆமா ஆமாங்க, ஆமா ஆமா.
அதனாலதான் கேக்குறேங்க. சரி ஓகே, நான் உங்க நம்பருக்கு இருந்தா சொல்லிருக்கேன், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
வீரா வரதராஜனுங்க, நாமக்கல் பக்கத்துல வளையப்பட்டி. வரதராஜன் ஒருங்கிணைந்த பண்ணைன்னு பண்ண வச்சுக்கிறோங்க.
சரி சரி.
என்னோட செல் நம்பர் வந்து 9543677777.
777. சரி ஓகே, ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள் அண்ணா வந்து அலைபேசின்னு சொல்லியிருக்காரு. குட்டை ரகத்துல ப்ரீடிங் பர்பஸ்க்கு வேணாலும் இல்ல சண்டைகளை வேணாலும் இல்ல பெரிய பெரிய காளைகள் வேணாலும் அண்ணனை கான்டாக்ட் பண்ணிட்டு வெளியில போய் பார்த்து வாங்கி ப்ரீடிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறேன்.
நான் கொஞ்சம் முட்டு அவ்வளோ.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.